பகவான் கிருஷ்ணரிடம் சங்கத்தினால், பகவான் கிருஷ்ணருக்கு தொண்டினால், நாம் வந்து அவருக்கு தொண்டு செய்வதால், அவரை புகழ்ந்து நவவித பக்தி தொண்டு செய்வதால் அவரது குணங்களை நாமும் பெறுகிறோம். குணத்தால் நாம் அன்றும் அனைவரும் ஒன்று. பகவான் கிருஷ்ணரின் குணமும் நமக்கும் ஒரே குணம் இருக்கிறது. ஆனால் அவர் அளவற்றவர், நாம் வந்து ஒரு சிறு அணு. நாம் அனைவரும் சச்சிதானந்தமானவர். பகவான் கிருஷ்ணர் சச்சிதானந்தமானவர். அவரது குணங்களே நம்மக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து அவர் அணு அளவில், சிறு அணு அளவில் இருக்குது. பகவான் கிருஷ்ணர் அளவற்றவர். ஸோ இந்த ஞானம் வந்து இந்த ஞானத்தில் நம்ம நிலை பெற்றோன்னா நம்ம வந்து இந்த உலகம் வந்து படைக்கப்படும், அழிக்கப்படும். அந்த நேரத்தில் நம்ம வந்து தொல்லை உருவது கிடையாது. இப்போ கொரோனா வந்து உலகத்திலே அழிப்பு பெற்றிருக்குது. அதனால் நம்ம வந்து வருத்தப்படுறது கிடையாது. தொல்லை இந்த மூன்று குணங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் இந்த மூன்று குணங்களால் செயல்படும் இந்த அழிக்கப்படுவது, பாதுகாக்கப்படுவது, படைக்கப்படுவது அப்படின்ற மூன்று குணங்களின் செயல்களால் நம்ம வந்து பாதிக்கப்படுவதில்லை.